ஓகே, கேமுக்குள்ளே போகலாம். Okay,
Okay, chaps, tight formation, straight and level. Let's get this done and go home.
Machine gun ready பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
Flak!
ஏன்னா
Much heavier than expected! Abort! That flak's thick enough to walk on! We've got fuel for another run, but Hawker's gonna have to take care of those cannons!
New objectives.
Take out that dam, a whole lot of Nazi scouts round here.
So நம்ம அந்த ரெண்டுத்தை தான் டெஸ்ட்ராய் பண்ணணும்.
Bridge should give me a better look at the defences.
so first எனிமீஸை mark பண்ணிக்கலாம்.
Taking out those flak batteries on the dam is a top priority, and I need to find a way to build up the pressure behind the dam, so we make the biggest mess possible when those Lancasters hit their target.
ஆக்சுவலாக நான் ஸ்னைப்பரில் வந்துட்டு பக்காவாக இல்லை. லைக் என்னோடய GAME பிளேவை பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஏதாச்சும் கரெக்ஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
Hast du die über den Damm geflogen sind?
So first enemies எங்கே எங்கே இருக்காங்கன்னு மார்க் பண்ணிக்கலாம்.
Ich was interessant.
So எனக்கு தெரிஞ்சு மேலே அப் லெஃப்டில் வந்துட்டு ஸ்னைப்பர் இருக்காங்க.
Ja.
So இந்த இடத்துல ஸ்னைப்பர் இருக்காங்க. ஸோ ஸ்னைப்பர் இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னா, லைக் இங்கேருந்து இப்போ நம்ம ஸ்னைப் பண்ணலாம். ஹெட் ஷாட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள், கிராஃபிக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுக்காக தான் ஸ்னைப்பர், அந்த கிராஃபிக்ஸ் தான். செஸ்டா லிம்பா டூ வாட்சிங்.
Bloody training, that.
So like பாருங்கள். ஸோ உங்களுக்காக வந்துட்டு ஸ்டெல்த் இப்போ அதை பிளாஸ்ட் பண்ண வைக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள் அதுக்கான கிராஃபிக்ஸு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது நியர்பையாக ஒரு 4-5 சோல்ஜர்ஸ் இருக்காங்க. இப்போ பாருங்கள்.
ஸோ எல்லாருமே இப்போ அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்டெல்த்து கேமா இல்லை ஸ்னைப்பர் கேமான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா இப்போ ரோப்பில் ஜிப்லைனில் போகிறோம் பாருங்கள்.
Wouldn't have any sense there'll be snipers up ahead.
Stealth மோடில் நம்ம இப்போ இவரை கில் பண்ண போகிறோம்.
A clear shot on the controls next to those overflow pipes.
இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக ஸ்லோ மோடில் காட்டணும், பட் ஏன் காட்டலன்னு தெரியல.
Get those. The water pressure behind the dam is going to start building quick as anything.
Any sniper elite lovers இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஸ்டெல்த் GAME விளையாடலான்றது ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மேலே எப்படி வழி இருக்குன்னு தெரியல. இது கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும்.
Yeah, could be climbable. Good job they called me Spider in basic.
இப்போ பாருங்க, அங்கே ஒரு சோல்ஜர் இருக்காரு. அவர் எப்படி ஸ்டெல்த் மோடில் நம்மளுக்கு இந்த காலை வாரி விடுறதெல்லாம் கை வந்த கலை.
Enemy troops ahead. Dealer's choice. Loud and fast, or slow and quiet. Gonna be fewer Nazis seen tomorrow either way.
So உள்ள யாராச்சும் இருக்காங்களான்னு பார்ப்போம். நம்மளுக்கான சப்ளையர்ஸ் இருக்கான்னு பார்ப்போம்.
ஃபுட் ஸ்டெப் கேட்குது. அது நம்ம ஃபுட் ஸ்டெப்பாக இல்லைனா வந்துட்டு எனிமிஸ் தான் தெரியல. அங்கே இருக்கார், மேலே இருக்காங்க. stealth mode இது. ஸோ அதனால் வந்துட்டு தெரியும். ஸோ அவரை டைவர்ட் பண்ணிவிட்டு நம்ம கில் பண்ண போகிறோம். ஸோ அவர் லைக் பராக் பார்த்துக்கிட்டு இருக்காரு. லெஃப்ட் சைடில் வந்துட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த சைடு ஒருத்தர் இருக்காரு. உள்ளே போக சொல்ல அந்த சைடு ஒருத்தர் இந்த சைடு வராரு. நம்ம திருப்பி உள்ளே போயிட்டு சைலண்ட்டாக கில் பண்ணுவோம். ஸ்னைப்பர் எலைட் பொறுத்த வரைக்கும் ஸோ சைலண்ட்டாக யார் கணக்கும் படாமல் காமன் குவைட்டு எங்கே நம்ம தான் காட்டிட்டோமே, அவ்வளோதான்.
Calm and quiet.
இந்த மாதிரியான கிராஃபிக்ஸ்க்கு தான் பேர் போன GAME இது. நம்ம யாரோ பார்த்துட்டாங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம தப்பிப்போமா இல்லைனா போட்டு தள்ளிடுவாங்களா? ஆஹா, நம்மளை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க அவன். பாத்திமா போட்டு தள்ளிடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஓ சாரி ஃபாத்திமா, நம்மளை போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ திருப்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து விட்டு மிஷின் வரும். மிஷின் ஃபெயில்டு, ரீஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த வாட்டி நம்ம தெளிவாக விளையாடுவோம், காமன் ஸ்டெடியாக. அதே மாதிரி தான் சைலண்ட். அவன் வர்ற சொல்ல அப்படியே கச்சக் ரத்தம் தெறிக்குது.
கத்தாதையா, நீ சாவறது இல்லாம எங்களை கோத்து விட்டுருவ போல இருக்கே. போன மேட்ச்ல இந்த மொட்டை தான் சிரிச்சது, போட்டாச்சு அந்த மொட்டைய.
Time to go.
Rakesh, nice brother, thank you bro. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. த க்ரூ மோட்டோஃபிஸ்ட் இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. ஒன்ஸ் இதை முடிச்ச உடனே நம்மளோட கார் திறமை, கார் ரேஸோட திறமையை காட்டிடுவோம். ஸோ அவரை நம்ம வந்துட்டு பாட்டில் மூலிமா டைவர்ட் பண்ணுறோம். அன்கான்ஷியஸ் ரெண்டு வாட்டி தூக்கி போட்டால் ஆள் ஈஸியாக தூங்க வச்சிடலாம் போல இருக்கே. மயக்க நிலையில் இருக்காராம். பட் மயக்கத்தில் இருக்கவங்கள போட்டு தள்ளுற பழக்கம் நம்மளுக்கு இல்லை. கைஸ், உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்கா? பார்த்துட்டாங்க, மிஷின் கன்னில் சுடுறாங்க. கரெக்டாக எங்கே இருந்து சுடுறாரு? நம்ம ஹைட்டாக இருக்கிற இடத்துக்கு போனோம்னா எங்கேருந்து சுடுறாங்கன்னு கண்டுபிடிக்கலாம். கிரனேட் கிடச்சிருக்கு. கும்பலாக வந்தால் தூக்கி போடலாம்.
Flak cannon. Nothing a good old satchel charge can't topple. But the way they're set up, reckon I might be able to make them shoot each other. Save myself a bit of bother.
Destroy flag. பாருங்க, நம்ம ட்ராப் செட் பண்ணி வச்சுட்டு இப்போ எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாருங்க. அந்த ஸ்லோமோ ப்ளஸ் அந்த கிராஃபிக்ஸ்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இங்கே ஜிப்லைன் இருக்குது, இங்கேருந்து கீழே போவோம். பட் என்ன ஒன்று, நம்ம அங்கே அவன் வெடிச்ச மைண்ட் மூலியமாக சவுண்டு கிரியேட் ஆகிடுது. அடடா தெரிக்குது ரத்தம். Thank you Fathima, கிளியராக இருக்குது. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்க. ஆ மூளை கலங்குது போல. ஏய் நீ எப்படிடா தப்பிச்ச? பார்த்துட்டாயா? ஆ டபுள் கில்லு, ஹெட்ஷாட் ஒன்று, ஷோல்டர்லேயே ஒன்றும் சாவல அவன். சரி விடுங்க, அகைன் ஹெட்ஷாட்டு. தாறுமாறு ரத்தம் சோறு. ஆடியோ கிளியரா இருக்கா ஃபாத்திமா? லிம் ஷாட்னு நினைக்கிறேன் இது, இல்லை ஆர்ட்டா? ஏய் ரெண்டு டபுள் கில் வரும்னு நினைக்கிறேன். அது சாம. ஸோ நெக்ஸ்ட் வேறு எங்கே இருக்காங்கன்னு பார்ப்போம். ஸ்னைப்பர் எலைட்டில் பிடிச்சதே இதுதான். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க சொல்ல மரணமாக கொலை பண்ணலாம். அங்கே ஒருத்தர் இருக்கான், ரெண்டு பேர், ஒருத்தன் துடிச்சுக்கிட்டு இருக்கானோ. நம்மளுக்கு ஸ்லோமோவில் வரல. அதை பார்த்துட்டு ஒருத்தன் ஓடி போகிறான். ஓ எஸ்கேப்பு. தரமான ஷாட்டு, ரொம்ப தரமான ஷாட்டு.
நம்மளே ஒரு பெரிய Sniper.
No time to waste, Aaron.
இப்போ ஹெட்ஷாட்டில் போடுறோம்.
Need to move.
ஹெட்டுக்கு தான் நான் ஏம் பண்ணம்பா, எங்கே போகுதுன்னு தெரில. Limb shot. Shit, miss. First கிட்ட இருக்கணும் முடிப்போம். ஹெட் ஷாட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக. அகா அகா அகா, கிராஃபிக்ஸை பாருங்க. அந்த புல்லட்டு போகிற அந்த இது வாயை தொலைச்சிக்கிட்டு போகுது. இங்கே எவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ வாக்கிங் போய்கிட்டு இருக்கியா? பாடி சோடா லிம்பு ஷாட் தானே, ஐ ஷாட். ஓகே, லைக் எனக்கு தெரிஞ்சு கீழே ஒருத்தன் இருக்கான். அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. ஓ, ஹைட் பண்ணுறீங்களா? ஓ, எங்கள் கிட்ட தான் வர பார்க்குறீங்களா? 1 2. டிக்கி ஷாட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதான் டிக்கி ஷாட். நான் டிக்கிக்கு தான் எய்ம் பண்ணேன். ப்ராப்பர் ஹெட் ஷாட், பட் அவங்க ஸ்லோ மோக்காக கொடுக்கல. வேற யாரோ சுடுற சவுண்ட் இருக்கே. தலையை மட்டும் வெளியில. ஓ ஓ ஓ ஓ, ப்ளீடிங். எங்க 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 நம்மள ஸ்னைப்பர் தாக்குறாங்க. எங்க இருக்கான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் பேண்டேஜ் போடுவோம். நான் பார்த்துட்டேன். லைக் அவனோட ஸ்னைப்பரோட லென்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் வருது. ஸோ அங்கே தான் இருக்கான். கீழே வரான். பட் இவனை நம்ம ப்ளீட் பண்ண வைக்கிறோம். சரி, எஸ்கேப்பு. பொறுமையாக பொறுமையாக அடிக்கிறோம். வெயிட் பண்ணுங்க. கீழே இறங்கி அவன் வேற வழியாக வந்து நம்மளை ஸ்னைப் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். வந்து தானே ஆகணும். ஒளிஞ்சிக்கிட்டான் ஸ்னைப்பரு. ஓ ஷே, அவசரப்பட்டு குதிச்சிட்டேன் கைஸ்.
சரி, அங்கே ஒருத்தன் ஓடி வரான். அவன் நம்மளை பார்த்துட்டானான்றது தெரியல. அவன் ஸ்னைப்பரு. ஓஹோ, ஆர்ட்லேயே அடிப்போம். ஆர்ட்டு செதறிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மேலே போவோம். இன்னொருத்தன் ஓடி வரான். நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருக்கிறதுனால அவன் வர்றது நம்மளுக்கு காட்டுது. மேபி இந்த ரைட் சைடில் இப்போ வருவான். அவன் மேலே ஏற சொல்ல மேபி இல்லையே, அவன் வேற எங்கேயோ ஓடுறான். சரி, பதங்கிக்கிட்டு இருக்கவனை மண்டையிலேயே சுடுறோம். பார்த்துட்டான். அவ்வளோதான், லிம்ப் ஷாட்டு. ஸோ இந்த சீன் ரொம்ப நல்லா இருக்கும். பாட்டில் ஃபில் பண்ணியாச்சு. இங்கேருந்து ப்ளேஸ் பண்ணியாச்சா? எவனோ ஒருத்தன் பார்க்குறான். பொசிக்கிட்டோம். இங்கே ஒருத்தன் ஓடி வரான். முடிஞ்சிச்சா? இன்னொருத்தன் வரான். Rock place, good aim. Thank you brother, thank you. Santhosh G3914, hi Anna. Hi Santhosh. நம்ம அந்த கெனானை வேடிக்கை வைப்போம். ஆள் இல்லை அங்கே. ரைட் சைடில் யாராச்சும் இருக்காங்க.
All right then, off we go.
மேலே பார்த்து சுடணும். அங்கே ஒருத்தன் இருக்கான். ஷிட், மயிரெலியில் உயிர் தப்பினார். மண்டை தெரியுதுடா. ஹெல்மெட் பதக்குது அங்க. முடிஞ்சிச்சு. வாயா தலையா கண்ணான்னு தெரியல. நெஞ்சா? Nice limb shot.
இப்போ நம்ம பிளேஸ் பண்ணிட்டோம். So mission completed.
That's the cannons dealt with. Our bombers should have a clear run at the dam now.
oh
Still need to crank up the water pressure behind the dam.
இன்னும் இருக்கு guys.
Taking out the generator controls should do the
so dam கிட்ட ஏதோ ஒரு மிஷின் இருக்குன்னு நினைக்கிறேன். mark பண்ணிக்கலாம் போகிற இடத்த.
trick.
Okay fine.
If I had to guess, power plant's probably in that building on the face of the dam. Yeah, I should take a look.
Like first நம்ம இங்கேருந்து யாராச்சும் இருக்காங்களான்னு மார்க் பண்ணி போமா. எங்கே போகணும்? ஜென்ரேட்டர் எங்கே இருக்கு? கைஸ் உங்களுக்கு கிளியராக இருக்கா? லைக் GAME பிளே ஏதாச்சும் நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கா? இங்கே தான் இருக்கு. ஏய், அண்டர் கிரவுண்ட்லாம் இருக்கா என்ன? குதி போவோமா? ஃபஸ்ட் ஸ்டார் கேஸ் இல்லை. ஓ, பட் நம்மக்கிட்ட சப்ளைஸ் இருக்கனால எதுவும் பிரச்சனை இல்லை. ஜென்ரேட்டர் இது என்ன பிளாஸ்ட் பண்ணணுமா இல்லைனா ஆஃப் பண்ணணுமா? பிளாஸ்ட் பண்ணணும். நம்ம ஓடலைன்னா நம்மளும் சேர்ந்து பிளாஸ்ட் ஆக வேண்டியதுதான். ஓ ஓகே, பைப் லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
Job done. With the generator knocked out, the dam's pressure's gonna build fast. It's gonna be bursting at the seams by the time those bombers come back for another crack.
Rakesh Sharma JN1IJ, nice job.
That'll do it. Need to get moving before our Lancs blow this place to hell. Then I can get back to tracking down Otto Kruger, after dealing with whatever's got some local resistance activity.
Thank you mister Rakesh Sharma. So next என்ன GAME play பண்ணலான்றத சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா ஸ்னைப்பர் எலைட்டே கண்டினியூ பண்ணுவோமா, இல்லைனா ஏதாச்சும் சிமுலேஷன் GAME விளையாடுவோமா, லைக் கார் அது மாதிரி. இப்போ செக் போஸ்ட் இருக்குது, நம்மளை பார்த்துட்டான். ஆஹா ஹா, செதறுது லங்கு. யாரோ நம்மளை பார்த்த மாதிரியே இருந்ததே. இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான்ப்பா, மறைஞ்சிக்கிட்டு இருக்காரு.
I've overstayed my welcome.
அவனை தூக்கிறதுக்கு எவனாச்சும் வரணுமே
Better get out of here.
பொறுமையா. நல்லா கத்துறமே நீ.
1 mile to target.
Okay, mission completed.
All crew, prepare for release.
5 வாட்சிங்.
Clear ready, Skip. Bombardier, you have control. Roger that.
Okay, finally நம்ம மிஷினை முடிச்சிட்டோம்.
Steady. Steady. She's away.
6 வாட்சிங். இது என்ன லைக், இது என்ன பாம்?
Running.
அது ரோலிங் ரோலிங்ன்றாங்க, ரன்னிங்கா?
Impact!
முடிஞ்சிடுச்சு. டேமை நொறுக்கிறதுனா மிஷினு.
All flights, this is Foxtrot Leader. Mission successful.
Mission successful சொல்லிட்டாரு.
Target destroyed.
ஓகே, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போறாருன்னு நினைக்கிறேன்.
Easy now.
மாட்டிக்கிட்டாரு. Easy peasy.
Let's not do anything we might regret.